வாராகியே அன்னையே வாராகியே, வருவாயம்மா தருவாயம்மா, வருவாயம்மா தருவாயம்மா, வருவாய் வாராகியே. இது அர்ச்சனை பண்ணு. கீழே வச்சு குங்குமத்தை இப்படி காமிச்சு காமிச்சு போடணும். கீழே வச்சு, அதாவது அதை வச்சுட்டு
குங்குமத்தை
காமிச்சு காமிச்சு மேலே போட, சாமி மேலே போடாத, இப்படி கீழே தான் வைக்கணும்.
சரி சரி.
வாராகியே போற்றி, ஓம் வழுவூர் தேவியே போற்றி, ஓம் அஸ்திரவாராகியே போற்றி, அபதாரணியே போற்றி, கதாயுதாரணியே போற்றி, கபாலமலணிந்தவளே போற்றி, கலப்பை ஏந்தியவளே போற்றி, கார்மிகில் வன்னியே போற்றி, சக்தி சேனாதிபதியே போற்றி, வைப்பனவாராகியே போற்றி, துஷ்ட நிகிரகியே போற்றி, தூம்ரவாராகியே போற்றி, பற்று நிறுத்துபவளே போற்றி, பகை பிடிப்பவளே போற்றி, மகிஷாவாகினியே போற்றி, ஓம் மகாவாராகியே போற்றி. வருவாய் வாராகியே, வருவாய் வாராகியே, வருவாய் வாராகியே, அருள்வாய் வாராகியே, அருள்வாய் வாராகியே. பஞ்சமி திதியினிலே அம்மா, பஞ்சமி திதியினிலே அம்மா, பாலாலே அபிஷேகமும் அம்மா, பலவித அபிஷேகமும், பாலாலே அபிஷேகமும் பலவித அபிஷேகமும் அலங்காரம் செய்தோம் அம்மா, அம்மா அலங்காரம் செய்தோம் அம்மா, அர்ச்சனை செய்தோம் அம்மா, அலங்காரம் செய்தோம் அம்மா, அர்ச்சனை செய்தோம் அம்மா. வறுவினை தீர்ப்பவளே தேவி வாராகியே, வருவினை தீர்ப்பவளே வாராகியே, சப்த கன்னிமார்களிலே ஒருத்தியே வாராகியே. படை தளபதியே வாராகியே, படை தளபதியே வாராகியே, அம்மா உன் அருள் வேண்டும் தருவானியே. அம்மா உன் அருள் வேண்டும் தருவாய் நீயே. நோயற்ற வாழ்வும் அம்மா தந்திடுவாயோ, நோயற்ற வாழ்வும் அம்மா தந்திடுவாயோ. தொட்டது தொலங்கிடவோ அருள் புரிவாயோ, தொட்டது தொலங்கிடவோ அருள் புரிவாயோ. வேண்டியதை தருபவளே வேதனையை தீர்ப்பவளே, வேண்டியதை தருபவளே வேதனையை தீர்ப்பவளே, வாராகி வருவாயோ மங்களங்கள் பொழிவாயோ. வாராகி வருவாயோ மங்களங்கள் பொழிவாயோ, மங்களங்கள் பொழிவாயோ தேவி வாராகி. வறுமை அதை போக்கிடுவாய், வழக்குகளை தீர்த்திடுவாய், எதிரிகளை ஒழித்திடுவாய், யமபயமும் போக்கிடுவாய். அன்னையே வாராகி, அன்னையே வாராகி, தேவியே வாராகி, உன் பதம் பணிந்தேன் அம்மா. பஞ்சமி திதியினிலே அம்மா உனக்கு, பஞ்சமி திதியினிலே அம்மா உனக்கு ஆரார்த்தனையும் அலங்காரமும் புஷ்பத்தால் அர்ச்சனையும் அம்மா செய்கின்றோம். உமக்கு நெய்வேத்தியமும் அம்மா கிழங்கு வகைகளும் தாயே உனக்கு படைத்து சக்கரை பொங்கலிட்டு அம்மா உனக்கு அம்மா நெய்வேத்தியம் செய்து தேவி வருவாயோ, தேவி வருவாயோ. அழைக்கின்றோம் உன்னை துதிக்கின்றோம் தேவி, அழைக்கின்றோம் உன்னை துதிக்கின்றோம் தேவி. அம்மா இந்த சேதனை அம்மா கண்டிருந்து பார்ப்பாயோ தேவி வாராயி, கண் திறந்து பார்ப்பாயோ. மனங்குளிர்ந்து வருவாயோ, இந்த மனக்குறை தீர்ப்பாயோ அம்மா, மனங்குளிர்ந்து வருவாயோ, எங்கள் மனக்குறையை தீர்ப்பாயோ தேவி வாராகி.
தேவி வாராகி. பஞ்சுதிரி போட்டு அம்மா பசுதனை ஊற்றி, பஞ்சுதிரி போட்டு பசு நெய்தனை ஊற்றி அம்மா உன்னை துதிப்போம், எங்களை காத்தருள்வ வருவாய் தேவி வாராகி. அன்னையே வாராகி, அன்னையே வாராகி, கருணை புரிபவளே வாராகி, காவலும் நீயே அம்மா, காவலும் நீயே அம்மா, வருவாய் தேவி வாராகி. ஓம் சக்தி.